வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நீங்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு நான் என்ன பேசணும், என்ன எழுதி போட்டிருக்கிறார் ஐயப்பா பிள்ளையாரப்பா? குட்டி வழக்காட்டி நல்லா குப்பை கொட்டுவே. என்னமோ அந்த காலத்துலலாம் வந்து மணாளனே மங்கையின் பாக்கியம் அப்படின்ட்டு சினிமா பேர்லாம் வருமே. குட்டி வழக்காட்டி நல்லா குப்பை கொட்டுவே அப்படின்னு இவ்வளோ லாங் எழுதி வச்சிருக்கிறாரு. இது எல்லார் வீட்லேயும் நடக்கிற விஷயம்தான், இது ஒன்றும் புதுசு இல்லை. நான் இதை இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியும். இந்த குப்பை கொட்டுறது அப்படின்னா, ஆமாண்டி நீ இந்த மாதிரி உன் பொண்ணை வளர்த்து வச்சிருக்க, அவ போகிற இடத்துல நல்லா குப்பை கொட்டுவா. இந்த குப்பை கொட்டுறது அப்படிங்கிறது என்ன பெரிய கேவலமான சொல்லா இல்லை அது நல்ல சொல்லா நீங்கள் யோஜனை பண்ணீங்கன்னா, ஒருத்தி குடும்பத்தை எவ்வாறு பராமரிக்கிறாள் அப்படின்னு பார்க்குற பொழுது அந்த வீட்டில் எந்த விதமான தூசி தும்பெல்லாம் இல்லாதபடி அழகாக பெருக்கி எடுத்து அந்த குப்பையை ஒரே இடத்துல போட்டு வைக்காமல் எவள் கொண்டு போய் எல்லாத்தையும் அந்த குப்பை தொட்டியில போடுறாளோ அவ தான் சரியான குடுத்தனக்காரின்னு அர்த்தமா. அந்த காலத்துல நல்லா குப்பை கொட்டுவ அப்படின்னாக்க அந்த குப்பை கொட்டுவதுங்கிறது மிகச்சிறந்த ஒரு பணி, வீட்டை துப்புரவாக வச்சிருக்க அப்படின்னு அர்த்தம். இதுக்கும் இந்த நான் சொல்ல போற கதைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். இன்னைக்கு எல்லார் வீட்லயும் நடக்கிறது அதுதான். இப்போ ஒரு வீடு நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. அங்க ஒரு பையன் இருக்கான், ரவி. அவன் வந்து வீட்டில் அவனுக்கு ரொம்ப கோபம் வருது. ஏன்னு கேட்டால் தாத்தா அங்கேருந்து என்ன சொல்லுவாரு, ஏன்பா நீ இந்த ரூம்ல இருக்க, அந்த டிவி ஏன்பா கத்திக்கிட்டே இருக்கு, அதை கொஞ்சம் அணைய. அப்பா என்ன சொல்வாரு, இந்த பாரு உன் புஸ்தகம் எல்லாத்தையும் ஏன் கண்ணா பின்னான்னு போட்டு வச்சிருக்க, ஒரு ஒழுங்கு முறையா அடுக்கி வச்சுக்க மாட்டா, ஒரு ஒரு நாளும் நானாடா உனக்கு அடுக்கி தரணும், மாடாட்டம் வளர்ந்துருக்க. பாட்டி என்ன சொல்லுவாங்க, ஏப்பா நீ காலேஜுக்கு போற போது கொஞ்சோண்டு விபூதி வச்சுட்டு போன்னு தானேடா சொல்றேன், பாழும் நெத்தியா போகாதன்னு. போ பாட்டி, நான் வந்து காலேஜுக்கு போற போது பட்டை எல்லாத்தையும் போட்டுன்னு போக முடியாது போ அப்படின்னு கோச்சுப்பான். அம்மா என்ன சொல்லுவாங்க, நீ அங்கெங்கேயோ இருக்க, இந்த ரூம்ல எதுக்குடா ஃபேன் ஓடுறது, லைட் பாத்ரூம் லைட்டை அணைச்சியா, உனக்கு பட்ட பகல்ல பாத்ரூம்லயும் லைட்டை போட்டு அணைக்காம வர அப்படின்னு ஆளாளுக்கு வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டி அம்மா அப்பா எல்லாரும் அவருக்கு பிடிக்காத விஷயங்களே சொல்லி சொல்லி ஒரு நாளைக்கு அவன் என்ன சொல்றான், இந்த மாதிரி ஆளாளுக்கு என்ன டார்ச்சர் பண்ணீங்கன்னா, டார்ச்சராம், ஆளாளுக்கு நீங்க எல்லாரும் என்னை இப்படி டார்ச்சர் பண்ணீங்கன்னா நான் அந்த வீட்டை விட்டு ஓடி போயிடுவேன் தெரியுமா அப்படிங்கிறான். சரிடா உனக்கு இதை விட சௌரியமான இடம் கிடைச்சா நீ போ அப்படின்னு அம்மா சொன்னாங்களாம். அதான் வேடிக்கை. ஆஹா, என் பிள்ளை எப்படிடா போலான்னு கேட்கல, தாராளமா போய்க்கோ, உனக்கு இதை விட வசதியான இடம் கிடைச்சா தாராளமா போய்க்கோ. அப்ப என்ன பண்றாங்க பாட்டி, என்ன சொல்றாங்க, ஓ நல்லதுக்கு தானே சொல்றேன், உனக்கு ரட்ச மாதிரிடா அந்த திருநீரு, அதை வச்சுட்டு போன்னு சொல்றேன், போ, வச்சுட்டுட்டு கூட நீ தொடச்சு விட்டுடேன்னு. அதெல்லாம் முடியாது, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, நீ தலையை வாரிக்கிற அப்புறம் அந்த ஏடா கலைச்சு விட்டுக்கிறேன்னா அது என்னோட ஸ்டைல், நீ எல்லாம் உன்ன மாதிரி தேங்காய் எண்ணெயை வச்சு வழிச்சு வாரியெல்லாம் நான் பண்ணிக்க முடியாது அப்படின்னு ஒன்னொன்னுக்கும் அவன் எதிர்த்து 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 பேசுறான். ஒரு நாள் காலையில எழுந்துக்கிறான். அவனுக்கு ரொம்ப தன்னம்பிக்கை. இன்னைக்கு அவன் வந்து ஒரு இன்டர்வியூக்கு போக போறான். அந்த இன்டர்வியூக்கு போற போது அவன் அன்னைக்கு மட்டும் போயிட்டு வரேன், இன்னைக்கு இன்டர்வியூ இருக்கு அப்படின்னு சொல்றானே தவிர மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான், எனக்கு மட்டும் இந்த வேலை கிடைக்கட்டும், இந்த கிழங்கள், இந்த அப்பா அம்மா என்னை புடுங்கு புடுங்கு புடுங்குன்னு புடுங்குறவங்க இவங்க மூஞ்சிலேயே முழிக்காம எங்கேயாவது தண்ணி இல்லாத காட்டுல போட்டா கூட பரவாயில்ல, நான் வேற எங்கேயாவது போய் வேலை பார்த்துப்பேன். எப்பா தினம் இந்த டார்ச்சர் தாங்கல, டிவியான ஃபேனான பாத்ரூம் லைட்டான புஸ்தகத்தை அடிக்கவே நெத்தியில விபூதி எட்டுக்கோ, இதே தானா அப்படின்னுட்டு அவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். சரி, அந்த தன்னுடைய பேப்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிறான். போயிட்டு வரேன் அப்படின்னு ஒரு வேண்டா வெறுப்பா போயிட்டு வரேன் அப்படின்னு எல்லாருக்கும் பொத்தாம் பொதுவுல எல்லாரும் நல்லபடியா போயிட்டு வாடா, நல்லா பேசிட்டு வாடா ஏதோ சொல்றாங்க. அவன் போறான். போற இடத்துல அது ரொம்ப தூரம், ஓஎம்ஆர்ல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு. இருந்தாலும் போயிட்டான். அப்படியே ட்ரெஸ் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கிட்டான். அங்க உள்ள போறான். அந்த அந்த பில்டிங்கை பார்த்தாலே மலைச்சு போகலாம், அவ்வளோ பெரிய பில்டிங். நமக்கு இங்க வேலை கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும், நான் பக்கத்துலயே ஒரு ரூம் எடுத்துன்னுடுவேன், அந்த வீட்டுக்கே போக மாட்டேன், இங்க இருந்தே நான் ஆஃபீஸ்க்கு போயிடுவேன். அதுக்குள்ள அவன் மனசுல கற்பனை கோட்டை. அங்க போறான். போற இடத்துல அந்த கதவு பாதி திறந்துருக்கு, கேட்டு பாதி திறந்துருக்கு. ஆனா ஒருத்தர் உள்ளேயும் போக முடியாது, திறந்துதான் போகணும். இவன் திறந்துட்டு பாக்குறான், இந்த கதவை யாரோ முன்னால வந்தவங்க திறந்தே வச்சுட்டு போயிருக்காங்க, அது மாடு கீடு வரும், இங்க நிறைய கார்டன்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கதவை இழுத்து அந்த கொக்கியை போட்டுட்டு திரும்பி வரான். ரொம்ப தூரம் அந்த பில்டிங்குள்ள நடக்கணும். நடக்கிற இடத்துல கொஞ்சம் தூரம் வரான். ரெண்டு பக்கமும் நல்ல செடிகள் பூத்து குலுங்கிறது. அந்த யாரோ தோட்டக்காரரு தண்ணி ஊத்திட்டு இருக்கிறாரு. அவரோட அந்த பைப்பு இல்ல, அதை அப்படியே அந்த போற பாதையில அப்படியே விட்டுட்டு போயிருக்காரு. அவர் சுவிட்ச் அணைக்க போயிருக்கலாம், பம்போட சுவிட்ச் அணைக்க போயிருக்கலாம். ஆனா இங்கெல்லாம் ஒரே தண்ணியா இருக்கவும் அவர் என்ன பண்றான் இந்த பையன், இப்ப நான் போட்டிருக்கிற ஷூ எல்லாம் நனைஞ்சிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைப்பை எடுத்து செடி மேல போட்டுடுறான்.
போற தண்ணி செடி மேல படட்டும், இந்த மாதிரி பாதையிலையா இருக்கிறதுன்னு அப்படின்னு மாத்தி கீத்தி எப்படியோ அங்க வந்துடுறான். லிஃப்ட்டு கிட்ட போறான். சரி, இது 4ஆம் மாடிக்கு நம்ம போகணும். லிஃப்ட்டு கிட்ட போனா வேலை செய்யாது அப்படின்னு போட்டிருக்கு, அப்படின்னா நடக்கணும். சரி பரவாயில்ல, நமக்கு என்ன, அவனுக்கு இளைஞன் தானே. அவன் மாடிப்படி ஏறி ஏறி போறான். அங்கே போயிட்டு ஒரு இடத்துல போய் பார்க்குறான், ஒரு ஹால், பெரிய ஹால். அங்கே உள்ள லேசாக அந்த கதவை திறந்து இவன் என்னமோ எக்ஸ்கியூஸ் மீ ஏதோ 10 பேர் இருப்பாங்கன்னு பார்த்தா அங்கே ஒரு 50 பேர் உட்காந்துருக்குறாங்க. இவன் பார்த்தான், ஓ நம்மளுக்கு முன்னால் இங்கே இவ்வளோ பேர் வந்திருக்காங்களா, சரி அப்படின்ட்டு அவன் ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறான். பார்த்தா அந்த ஹாலில் 200 பேர் உட்கார்ற ஹாலில் இவன்லாம் வந்து ஒரு 15 வரிக்குள்ளே அப்படி அந்த லைனுக்குள்ளே உட்காந்துருக்கான். அப்புறம் என்ன தோணுச்சோ தெரியல, இப்படி திரும்பி பார்த்தான். அங்கெல்லாம் ஃபேன் ஓடிட்டு இருந்தது. இவனுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, வீட்டில் பாட்டி திட்டுற ஞாபகம் போல போய் அந்த சுவிட்செல்லாம் அணைச்சிவிட்டு வந்து உட்காந்தான். அப்புறம் இந்த லிஃப்ட் ஒர்க் பண்ணல, போகும்போது நம்ம எப்படியா இறங்கி தான் போகணுமா அப்படின்லாம் யோஜனை பண்ணிட்டு இருக்கான். இந்த ஆஃபீஸில் அவனுக்கு என்ன ஒரு வேடிக்கையாக இருக்குன்னா, எவனானு உள்ளே போயிட்டு வந்தானா, ஏன்பா எந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்கப்பா அப்படின்னு கேட்டுக்கலான்னுட்டு ஒத்தொத்தருக்கும் ஆதங்கம். ஆனால் இங்கேருந்து உள்ளே போகிறவங்க இன்டர்வியூ பண்ணுறாங்க, அங்கே எங்கேயோ வேற பாதை வழியாக அவங்கள அனுப்பிச்சிடுறாங்க. இப்படியே போகிற போது இவனுக்கு ரொம்ப நம்பிக்கை விட்டு போச்சு. 50 பேருக்கு அப்புறம் நம்ம 51வது போய் இதில் எவனான்னு செலக்ட் ஆயிருப்பான், நமக்கெல்லாம் கொடுப்பினை இல்லை, நான் எங்கேயான தண்ணி இல்லாத காட்டில் வேணா போட்டுருங்க சார், எங்கள் வீட்டுக்கு திருப்பி அனுப்பிச்சிடாதீங்கன்னு நான் சொல்லணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன், அப்படி ஒரு வாய்ப்பே இருக்காது போல இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறான். கடைசியில் ரவி அப்படின்னு கூப்பிட்றான் ஒரு ஆள் வந்து. இவன் வந்துட்டு கூப்பிட்ட ஆளை தாண்டிட்டு உள்ளே போகிறான். அங்கே போய் உட்காருங்க அப்படிங்கிறான். உட்காந்துக்க, என்னோட க்ரெடென்ஷியல்ஸ் சார் அப்படின்னு எடுத்து கொடுத்தான். குட் மார்னிங் சார்னு சொல்லிட்டு க்ரெடென்ஷியல்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறேன் சார் அப்படின்னா, நான் இது படிச்சிருக்கேன் அது படிச்சிருக்கேன், நான் you are appointed, எப்போ ஜாயின் பண்ணுறீங்க? இவனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன சார் விளையாடுறீங்களா? இல்லை இல்லை இல்லை, you are appointed, எப்போ ஜாயின் பண்ணுறீங்க? சார் நீங்கள் நிஜமாக சொல்லுங்கள் சார், என்னால் நம்ப முடியல. அதுக்குள்ளே இன்னும் ஒரு மேனேஜர், ஒரு சிஇஓ, ஒரு எம்டி, அவங்க 4 பேர் அங்கே வந்து அங்கேருந்து சேரில் உட்காந்தாங்க. உட்காந்துட்டு, தம்பி you are அப்பாயிண்டட்னு சொன்னால் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, எங்களோட கம்பெனியில் யாரோடையும் விளையாட்டாக பேச மாட்டோம், உண்மையைத்தான் சொல்கிறோம். சார் என்னோடய க்ரெடென்ஷியல்ஸ் எல்லாம் பார்க்கலையேன்னு. தேவையில்லை, எங்களுக்கு ஆளுமை திறன் யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது தான் நாங்கள் பார்த்தோம், அதுக்காகத்தான் இந்த போஸ்டே கொடுக்குறோம் இந்த ஆஃபீஸில். உடனே அந்த சிஇஓ சொல்ல ஆரம்பித்தார், மிஸ்டர் ரவி, நீங்கள் உள்ளே வரும்போது ஏன் கதவை மூடி நீங்கள் திறந்தே இருக்கலாம்ல, எல்லாரும் வர வேண்டாமா? இல்லை சார், மாடு கீடு வந்துடும், இங்கே நிறைய பூச்செடியெல்லாம் இருந்தது, அதனால தோட்டம் பாழாயிடுங்கிறதுக்காக கதவை மூடிட்டு வந்தேன். சரி, அப்புறம் லிஃப்ட் ஒர்க் ஆகலை, நீங்கள் மேலே ஏறி வரும்போது எதுக்கு லைட்டெல்லாம் அணைச்சிட்டே வந்தீங்க? அது இல்லை சார், எங்கள் வீட்டில் நான் பாத்ரூமில் லைட்டை போட்டுட்டு வந்துடுவேன். அம்மா சொல்லிட்டே இருப்பாங்க, நீ குளிச்சாச்சு இல்லை, வெளியில் வந்த உடனே பாத்ரூம் லைட்டை அணைக்கணும்னு உனக்கு தோணாதா, கரண்ட்டு வீணாக போகுது இல்லை அப்படின்னு அம்மா சொல்கிற போது எனக்கு அது கசப்பாக இருந்தது சார். இங்கே நான் பார்த்தேன் 4 மாடிக்கும் ஒரு ஒரு ஸ்டெப்புக்கிட்டையும் லைட்டு, இங்கே லைட்டு, அங்கே லைட்டு, அங்கே லைட்டு, இதுமோ இவ்வளவு லைட்டு பகல் வேளையில் எரியுதேங்கிறதுக்காக அணைச்சேன் சார். சரி, அதுக்கப்புறம் இங்கே வந்து உட்காந்துட்டு என்ன யோஜனை பண்ணீங்கன்னு, அந்த பின்னால் ஃபேனெல்லாம் வீணாக ஓடிட்டு இருந்தது இல்லை, அதனால தான் சார் அணைச்சேன். சரி, அப்புறம் வேற என்ன பண்ணினீங்க? எப்படியா நமக்கு இந்த வேலை கிடைச்சா போரும்னு நினச்சேன் சார். சரி, இப்போ கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நான் முதல்ல வீட்டுக்கு போய் எங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டிக்கிட்ட மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னா. எதுக்குப்பா அப்படின்னு போது, இல்லை குட்டி வளர்க்காட்டி நல்லா குப்பை கொட்டுவ அப்படின்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க. குட்டி வளர்க்குறதுன்னா வளர்ந்த குழந்தைகளை மண்டையில குட்டி அல்ல, அவர்களை சரியாக செதுக்கி வழிகாட்டி எப்படி போனா எது நல்லது அப்படிங்கிறத அதை செதுக்கி சொல்லி தரணும் அப்படிங்கிறதான் பாட்டி சொன்னாங்கன்னு எனக்கு இவ்வளவு நாள் புரியல. ஆனா எனக்கு இன்னைக்கு கண்ணு முன்னால பாக்குற பொழுது, அம்மா இந்த தோட்டத்து டியூபை எதுக்கு நீங்க செடி மேல போட்டு வந்தீங்க அப்படின்னா, இல்ல சார் அங்கெல்லாம் தண்ணியா போயிடுச்சு சார், இவ்வளோ பேர் இன்டர்வியூக்கு வருவாங்க, அவங்க ஷூ எல்லாம் புது ஷூ போட்டுட்டு வந்திருப்பாங்க, இந்த தண்ணி பட்டுச்சுன்னா வேஸ்ட் ஆயிடும்ல, அதுக்காக தான் நானே இந்த டியூப்பை தூக்கி அந்த ஓரமா போட்டு தண்ணி இல்லாம நானே தள்ளி வந்தேங்க, எத்தனை பேருக்கு கஷ்டமா இருக்கும். நீங்க மற்றவங்களை பத்தி ரொம்ப கவலைப்படுவீங்களான்னா, இல்லை சார், இது வரைக்கும் நான் கவலைப்பட்டதில்லை. இன்னைக்கு நான் உங்க கேட்ல நுழைஞ்சதுலேருந்து நான் பார்க்கிற ஒரு ஒரு விஷயமும் எனக்கு பொறி தட்டுச்சு. காரணம், எங்க வீட்டுல நான் செய்யற தப்ப எல்லாரும் செய்யறாங்க, அது செய்யக்கூடாது. ஏன்னா இது இப்பேற்பட்ட நிறுவனத்தை நடத்தணும்னா இப்படி கரண்ட் வேஸ்டா போய் இப்படி தண்ணீர் வேஸ்டா போச்சுனாக்கா அது நல்லது இல்லை இல்லையான்னு எனக்கு தோணுச்சு சார். ஆனா அது எனக்கா தோணலை, வீட்டில் என்னை அடிச்சு சொன்ன, அடிச்சுன்னா வார்த்தையால அடிச்சு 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 சொன்ன சொற்கள்னால தான் இன்னைக்கு நீங்க வந்து என்ன உனக்கு அப்பாயின்ட்மெண்ட் ரெடிப்பா, you are அப்பாயிண்டட்னு ஒரு வார்த்தை சொல்ற பொழுது இது என்னால் நம்ப முடியாத காரணம், இது என் செயல் அல்ல, என்னுடைய வீட்டில் இருக்கிறவங்க அவங்கள விட்டு நான் வெகு தூரம் போகணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி அவன் தன்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டின போது அந்த எம்டி சொன்னாராம், தம்பி நானும் உன்ன மாதிரி சாதாரணப்பட்ட ஒரு குடும்பத்திலேருந்து தான் வந்திருக்கேன்.
இன்னைக்கு நான் இந்த கம்பெனியில எம்டியா உட்காந்துருக்கேன்னா காரணம் நான் மற்றவர்களை பத்தி, இப்ப நீ எப்படி கவலைப்பட்ட, தண்ணி வேஸ்டா போகுது, எலக்ட்ரிசிட்டி வீணா போகுது, ஃபேனை அணைக்கணும், இத்தனையும் பார்த்த இல்ல. அப்புறம் கூட நீ நினைச்சிருக்கலாம், எல்லாரும் உள்ள போயிட்டு வரவங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்கலாம்னு கூட தவிச்சிருக்கலாம். அங்க எல்லார்கிட்டையும் எந்த கேள்வியும் கேட்கல, அவங்களுடைய பிஹேவியரை மட்டும்தான் பார்த்தோம். அந்த பிஹேவியர் வந்து I don't care அப்படிங்கிற ஆட்டிடியூட் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆஃபீஸில் வேலை கிடையாது. இந்த ஆளுமை திறன் அப்படிங்கிறது உன் ஒருவனை பற்றியது மட்டுமல்ல, இந்த நிறுவனத்தை பற்றியது மட்டுமல்ல, இதற்கு பல கிளைகள் இருக்கு, பல நாடுகள்ல இருக்கு. இந்த உலகத்தை பற்றிய ஒருத்தனுக்கு கவலை வரணும்னா முதல்ல சின்ன அளவுல அவன் ஒரு ஸ்டெப் எடுக்கணும். அந்த ஸ்டெப்பு அவன் எடுத்தாதான் இந்த நிறுவனத்தை கட்டி காக்க முடியும். இதுக்கு மேல வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சா இந்த கம்பெனியோட பேரு நீ நிலைநிறுத்துவ அப்படிங்கிறது தான் எங்களுடைய கணக்கு. நீ கூப்பிட்டு கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டேன்னாக்கா அது வந்து இன்டர்வியூ ஆகாது. உனக்கு எந்த ஊர்ல போடணும் சொல்லு, எங்களுக்கு நிறைய கிளைகள் இருக்கு, உன்ன மாதிரி ஆளுமை திறன் இருக்கிறதுனால உனக்கு நல்ல போஸ்ட் கொடுக்குறோம், எந்த ஊர்ல நீ விருப்பப்படுகிறாய் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட உடனே கொஞ்ச நேரம் அவன் பேசல, அவனுக்கு பேச்சு வரல. காரணம், சார் நான் உண்மையா சொல்றேன், இப்போ இவ்வளோ நீங்கள்லாம் ஓப்பனா பேசுறதுனால நான் சொல்றேன், என்னை எப்ப பாரு மண்டையில குட்டி குட்டி குட்டி, அதை பண்ணாத இதை பண்ணாத, இப்படி செய்யு அப்படி செய்யு எல்லாம் சொல்லிட்டு இருந்த என்னுடைய பெற்றோர்களும் என்னுடைய தாத்தா பாட்டியும் எனக்கு பெரிய பிடுங்கலா தோணித்து, அதனால நான் வந்து இன்னைக்கு இன்டர்வியூல நம்மளை செலக்ட் பண்ணிட்டான்னா எங்கேயான ஒரு தொலைதூரத்துல ஊருக்கு என்னை எங்கேயான போட்டுருங்கன்னு சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா அவங்க என்னை அப்படி குட்டி வளர்த்ததுனாலதான் இன்னைக்கு எனக்கு இந்த வேலை கிடைச்சதுங்கிறத நான் உணர்ந்ததுனால நான் இதே கம்பெனில இங்கேயே வேலை பார்க்குறேன் சார். தினம் நான் அங்கேருந்தே வரேன். அவங்களுடைய வழிநடத்தல்ல நானும் ஒரு நாளைக்கு இதே நிறுவனத்துல எம்டிஆர் அளவுக்கு நான் உழைப்பேன் சார், நான் உண்மையாக உழைத்து உயர்வேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கும்பிடு போட்ட உடனே எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். இப்போ வந்து ஒரு கம்பெனியில இன்டர்வியூ நாம நினைக்கிறோம், அவன்கிட்ட போய் டிம்பக்டூ எங்க இருக்குன்னு அந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டு அதுல வந்து அவன் சரியா சொல்லலைன்னாக்க இது அல்ல ஒருவனுடைய ஆளுமை திறன். அதே போலதான் பொண்ணு பார்க்க போற போது கூட நான் இது ஒரு எதுக்காக சொல்றேன்னா, அவ என்ன படிச்சிருக்கா, என்ன சம்பாத்தியம் அது முக்கியம் அல்ல, எவ்வாறு வளர்க்கப்பட்டிருக்கிறாள், எல்லோரும் வேண்டுமா எல்லாரும் வேண்டாமா, இந்த மாதிரி நம்ம பார்த்தோம்னாக்க நம்மளுடைய வாழ்க்கை திசை மாறும். இப்ப இந்த ரவிக்கு எப்படி மாறித்து, அவங்கெல்லாம் சந்தோஷமா கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆல் the பெஸ்ட்ப்பா, உனக்கு இங்கேயே அப்பாயின்ட்மெண்ட் கொடுத்துட்றோம், இதில் உங்களோட க்ரெடென்ஷியல்லாம் வச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே இவன் நேராக வீட்டுக்கு வந்தான். பெல் அடித்த உடனேவே அம்மா குழந்தை வந்துட்டான், வந்த உடனே பசிக்கும் அவனுக்கு, சாப்பாடு போடணும்னு அம்மா தாத்தா அவன் வந்தான்னா யாரும் எதுவும் கேட்காதீங்கோ, அவனா சொல்லட்டும். ஏன்னா அவனுக்கு ஒருவேளை அவனை செலக்ட் ஆகலைன்னா வருத்தமா வருவான். அப்பா இல்லை, அப்பா ஆஃபீஸ் போயிட்டார். பாட்டி எங்கேன்னு சொன்னான். என்னமோ நான் திருநீர் எட்டுன்னு போடான்னு சொன்னதுக்கு அவ்வளோ கோவம் கோச்சுக்கிறான். நான் வேண்டின்டேன் சுவாமி கிட்ட அவனுக்கு இந்த வேலை கிடைக்கணும்னு. அவங்க அவங்க தன் பங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இவன் பெல் அடிச்ச உடனே அம்மா கதவை திறந்து, வா ரவி வா சாப்பிட வா, கை கால் அலம்பிட்டு உனக்கு பசிக்கும்னாங்க. இல்லை இல்லை இல்லை, நீங்க எல்லாரும் நில்லுங்க அப்படின்னா. அப்பா ஆஃபீஸ்க்கு போயிருக்கான்னா எதேச்சியா அப்பாவும் அப்பா வந்தவனே, அப்பா நான் உங்களை தான் இப்ப நினைச்சேன். எதுக்குடா நான் உன்னை திட்டுறதுக்கா அப்படி. அப்பா நீங்க நில்லுங்க, அம்மா நில்லுங்க, தாத்தா நில்லுங்க, பாட்டி நில்லுங்க, எல்லாரும் நில்லுங்க. நெடுஞ்சான் கிடையா விழுந்து ஒரு நமஸ்காரத்தை பண்ணி, நான் என்னடா வேலை கிடைச்சுடுத்தா அப்படின்னு. வேலை கிடைச்சதான்னு கேட்காதீங்க, புத்தி வந்ததான்னு கேளுங்க. ஏன்னு கேட்டா நீங்க என்னை வந்து ஃபேனை அண, லைட்டை அண, வாசக்கதவை திறந்து கிடக்கு அதை மூடு, டிவியை அண அப்படின்னு நான் செய்யற ஒரு ஒரு விஷயத்தையும் கிரிட்டிசைஸ் பண்ணி கிரிட்டிசைஸ் பண்ணி எது ரைட்டு எது கரெக்டு எது தப்புங்கிறத நீங்க சொல்லி தந்ததனால், அந்த ஒரு குணத்தினால், உங்களுடைய ஆசைகள்னாலையும் நான் இன்னைக்கு அந்த கம்பெனிக்குள்ள நுழைஞ்சதுலேருந்து அவங்க என்னை தேர்ந்து எடுக்கிற வரைக்கும் நான் உங்களை தான் எல்லாரையும் நினச்சிக்கிட்டேன். நீங்கள் என்னை குட்டி வளர்த்ததுனால தான் இன்னைக்கு நல்லபடியாக குப்பை கொட்டுவேன்னு பாட்டி சொல்லுவாங்களே, குப்பை கொட்டுகிற அளவிற்கு நான் உயர்ந்து இருக்கிறேன்னு சொன்னானா. அப்புறம் எல்லாருமா உட்காந்து சந்தோஷமா சாப்பிட்டாங்களாம். நான் எதுக்கு இந்த கதையை இது நிஜமா நடந்த ஒரு விஷயம். ஏன்னு கேட்டா நீங்க குழந்தைகளை திட்டத்துக்கு யோஜனை பண்ணாதீங்க. திட்டுவதல்ல, அவர்களை செதுக்க வேண்டும். ஐயோ என் ஒரே குழந்தை கண்ணா லைட் போட்டா இருக்கட்டும்டா, டிவி பாட்டு அலறட்டும்டா நீங்க விட்டீங்கன்னா நாளைக்கு அவன் எங்கேயுமே ஒரு நிலையான வேலை கூட கிடைக்காது. எந்தெந்த நேரத்துல கண்டிச்சு வளர்க்கணுமோ அப்படி நீங்க செய்யலைன்னாக்க you will be the losers. அதை புரிஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க திட்டினாக்க அந்த நேரத்துல அவனுக்கு கோபம் வரும், தண்ணி அடிச்சு தண்ணி விலகிடாது, அவனுக்கு அந்த நேரத்தில் புரியாது. ஆனால் வாழ்க்கை பாடத்தை சொல்லித்தர வேண்டிய பொறுப்பு வீட்டில் உள்ள அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி, அத்தை, அத்திம்பேர் எல்லாருக்கும் உண்டுங்கிறத சொல்லணும். அனாவசியமா திட்டக்கூடாது. திட்டுகிற போது திட்டணும், அணைக்கிற போது அணைக்கணும். அதுதான் இந்த காலத்து குழந்தைகளை நாம வளர்க்க வேண்டிய வகை. ஆக மொத்தம் பிள்ளையார் இந்த கதையை என்னை சொல்லுன்னு சொன்னதுக்கு காரணமே, குட்டி வளர்க்காமல் விட்டு விடாதீர்கள். ஒரு செடி கோணலா வளருதுன்னா அதுக்கு கம்பை வச்சு கயிறு கட்டி நிமிக்கணும், அப்பதான் அது நேர போகும். அந்த பணியை செய்ய வேண்டியது பெரியவர்களாகிய நம் பொறுப்பு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.